Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப ஒற்றுமைக்கு பேச வேண்டிய இடத்தில் பேசித்தான் ஆகணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க அவங்களோட ஃபேமிலி ஒன்றா சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எனக்காகவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதை பார்க்குற நீங்களும் அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதுக்காகத்தான். சரி, குடும்ப ஒற்றுமைக்கு பேச வேண்டிய இடத்தில் பேசித்தான் ஆகணும் அப்படின்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நிறைய நேரங்களில் நானுமே வந்து எனக்கான நியாயங்களை கூட நான் பேசுகிறதுக்கு எனக்கு தைரியம் இருக்காது. ஏன்னா நம்ம மேலே ஏதாவது பழி விழும்போது அதில் நம்ம அதுலேயே சாக்காகி இருந்துருவோமே தவிர நம்மக்கிட்ட இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுனதே இல்லை. ஆனால் எங்கள் அக்கா சொல்லிகிட்டே இருக்கும், என்ன இருந்தாலும் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருக்கிறதும் தப்பு, பேசக்கூடாத இடத்துல பேசுகிறதும் தப்பு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். இருந்தாலும் எனக்கு அந்த பேசுகிற தைரியம் வந்ததே இல்லை. ஆனால் இப்போ தான் கொஞ்ச நாளாக என்ன அப்படின்னா, நாம் செய்யாத ஒரு தப்பை சொல்லும்போது நமக்குண்டான நியாயத்தை நாம் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்கு வந்திருக்குதுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபேமிலி எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா இன்னொரு விஷயம், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுவும் உண்மைதான். இப்போ நம்ம வீட்லேயே சரி, குழந்தைங்கிட்டேயே, இப்போ என் பொண்ணே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை வயசு தான் ஆகுது. அவள் மேலே அவ்வளோ ஒரு அன்பாக நான் இருக்கிறேன். அதாவது எல்லாத்து மேலேயுமே அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும்தான் வச்சுருப்பேனே தவிர அதுவே வந்து இதாகுது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, அவ்வளோ ஒரு அன்பை மட்டுமே காட்டுறதுனால நம்ம சொல்கிற நல்ல விஷயங்களை கூட அவங்க எடுத்துக்கிறது இல்லை. இப்போது காலில் செப்பல் வந்து ரெண்டு காலில் போடணும் அப்படின்னா மாற்றி மாற்றி போட்டோம் அப்படின்னா அது போட போட முடியாது. அதை சொன்னால் கூட எங்கள் பாப்பா வந்து நான் சொல்கிறத கேட்கறதில்ல, அவள் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி போட்டுட்ருப்பாள். அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை வந்தது, அன்பும் கூட அளவுக்கு மீறக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுது. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காகத்தான் நான் சொல்கிறேன். நம்மளோட உறவுகள்கிட்டையும் நம்ம அன்பை மட்டுமே காட்டிகிட்டு இருந்தோம். அன்பு காட்டணும், அதுவுமே ஒரு அளவு தான். உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா நம்ம அன்பை மட்டுமே காட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற நியாயத்தை கூட பார்க்க மாட்டாங்க.
அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரி, பேச வேண்டிய இடத்தில் பேசித்தான் ஆகணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு உண்டான நியாயத்தை நாம் முடிஞ்சளவு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நானுமே இது வரைக்கும் எனக்கான நியாயத்தை சொன்னதில்லை. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சுக்கிறேன், சின்ன சின்ன விஷயத்துலேருந்து. அப்படி நம்மளால் முடியல அப்படின்னா கூட, இப்போது எனக்கும் எங்கள் அண்ணனுக்குமே கூட கொஞ்ச நாள் ஒரு நாங்கள் எந்த விதமான ஒரு சண்டையும் போடல. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா கூட ஒரு முகத்தில் சிரிக்கிறதுக்குண்டான ஒரு எப்படி சொல்கிறது, சிரிக்கக்கூட முடியாத மாதிரி இருந்தோம். அப்படி இருக்கும்போது நான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கும்போது இந்த மாதிரி தான் மனசு கஷ்டமாகும் போதெல்லாம் இந்த மாதிரி தீபம் வழிபாடெல்லாம் நான் செஞ்சதில்லை. அந்த ஒரு அஞ்சு மணி நாலு மணிங்கும் போது எந்திரிச்சு ஒரு உடற்பயிற்சி செஞ்சிட்ருந்தேன். அப்படி செய்யும்போது என்னை அறியாமலேயே நான் வந்து எங்கள் அண்ணனை பற்றியும் அங்கே போய் பேசுகிறத பற்றியும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, எங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு உருவாகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னை அறியாமலே நான் வந்து நான் வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். அது எனக்கே தெரியல. ஆனால் எங்கள் அண்ணனோட ஞாபகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து எங்கள் அண்ணன் நான் எதுவுமே பேசாமையே என் கூட வந்து அவ்வளோ ஒரு இவ்வளோ நாளாக நம்ம இப்படி இருந்திருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வுபூர்வமாக என் கூட நல்லபடியாக பேச ஆரம்பித்தாங்க. எங்களோட உறவு இன்றைக்கி வரைக்கும் கொஞ்சம் ஸ்மூத்தாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது நம்மளோட ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், குழந்தைங்களாக இருக்கலாம், நம்மள அண்ணன் தம்பிகை இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தாங்க இன்றைக்கி பேச வேண்டிய இடத்தில் பேசித்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால், அது வந்து நாம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹார்டாக பேசாமல் முடிஞ்சளவு கொஞ்சம் மென்மையாக பேசி பார்க்கலாம். கண்டிப்பாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். இது தப்பாக கரெக்டானு எனக்கு தெரியல, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த புஷ்பவதி அப்படிங்கிற அவங்கள அவங்களோட ஃபேமிலி ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு மனதார கடவுள்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேங்க. இதை பார்க்குற நீங்களும் அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நேற்று ஆனந்தி ஜீவன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ ஒரு மனநிறைவான ஒரு பதிவாக இருந்தது. என்ன அப்படின்னா, அவங்க இது வரைக்கும் யாரோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னும், நான் பண்ணுற பூஜைகள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஏங்க ஏன்னா இந்த மாதிரியான உண்மையான உறவுகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வரமாக தாங்க நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.